உறவுகளை அறிமுகம் பண்ணுவது பெண்கள் தான் அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னாங்க. எப்படி அறிமுகம் பண்றீங்க? உங்க அண்ணன் தம்பினா தனி மரியாதை, மாமாடா நம்ம மாமா, அவர் தான் உனக்கு எல்லாம், அவரை விடாத. நம்ம சொந்தம் வந்தேன்னா சித்தப்ப இருக்கானே விளங்காதவன், நிஜம் விளங்கவே மாட்டான். அம்மா ஏன் அவங்ககிட்ட பேசுறதே இல்லை, எனக்கு பிடிக்கவே செய்யாது. இந்த அறிமுகம் பண்றீங்களா இல்லையாம்மா? பாரம்பரியத்தை காப்பாத்துறவங்களே.
இல்லை, அது ஒரு பாரம்பரியம் தானே, அதனால தான் அதை பின்பற்றுறாங்க.
ஓ, அப்படி காப்பாத்துறாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு நாங்க தான் உங்களை கூட்டிட்டு போறோம் சொல்றோம் நாங்கள. முதல்ல குலதெய்வம் என்பதே கணவன் வழியில் வருகிற பாரம்பரியம் தான், அதுல பெண்கள் வழி கிடையாது. எப்ப அதை சொல்றீங்களோ அப்பவே நீங்க மாட்டினீங்க. குலதெய்வம்ன்றது உங்க அப்பா வீட்டுல ஒரு குலதெய்வம் இருக்கும், திருமணம் ஆன பிறகு கணவன் வீட்டு குலதெய்வத்தை தான் நீங்க வழிபடணும். அப்புறம் அதுல இருந்து உங்களுக்கு பாரம்பரியம் இருக்குமா? பாரம்பரியமே இல்லாத ஒரு ஆள் பாரம்பரியத்தை காப்பாத்துது. யோசிச்சுக்கோங்க. அந்த அம்மா பானிபூரி இவர் என்னங்க சாப்பிட்டாரு? இந்த பையனை பாருங்க, அப்பாவி புள்ள, மகாத்மா மாதிரி ஒரு கண்ணாடி போட்டு உட்காந்துருக்கு. பானிபூரியில இருக்கிற அந்த திரவம் ஊத்துறானே, அது வந்து பச்சை கலர்ல இருக்கு. அதை இவர் சாப்பிடாமலா தெரியும், பச்சை கலர் பார்த்தாலே தெரியும். புளிக்கிறதே அவர் சாப்பிடாமலா தெரியும். ஏமா இதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூவாமா? உலகத்துல பெண்கள் பானிபூரி சாப்பிட்டதே இல்லையா? உங்கம்மா நீங்க வேற. அது இந்த அம்மா, இந்த 3 பேருக்கும் சுகர் இருக்கிறது. டாக்டர், இப்ப நான் உங்களை டாக்டர்னே சொல்றேன், நீங்களே கூட டெஸ்ட் பண்ணி தான் கண்டுபிடிப்பீங்க. ஒரு மேடையில் இப்படி பார்த்த உடனே இவருக்கு சுகர் இருக்கிறதுன்னு சொன்ன முதல் டாக்டர் அந்த அம்மா தான். நீங்க இனிமே என்ன செய்யுங்க, இந்த மாதிரி புத்தக கண்காட்சிக்கு போகாதீங்க, மெடிக்கல் எக்ஸிபிஷனுக்காக போங்க. வரிசையா வர சொல்லுங்க, இவருக்கு சுகர் இருக்கு, நீ உள்ள போ, உனக்கு சுகர் கிடையாது, இந்த பக்கம் நீ சுகர் இந்த பக்கம் போ, நீ சுகர் இல்லை இந்த பக்கம் போ. எதுக்கு டயபெட்டிஸ் டாக்டர்மா? ஏம்மா நீங்க பாடா? இது எந்த ஊர் பாரம்பரியம்? யா பாரம்பரியத்தை பத்தி பேசுறாங்க. அவர் என்ன கேட்டாரு ராஜகுமார், கம்மஞ்சோறு கேப்பாரு சோறு இதெல்லாம் இருக்கான்னு கேட்டார். அதுக்கு குரு ஞானாம்பிகா வேகமா பதில் சொல்றாங்க. கம்பஞ்சோறு இல்லையா? கல்யாண வீடுகளில் கம்மஞ்சோறு இல்லாத கல்யாணமே கிடையாது. அம்மா கல்யாண வீட்டுல பெண்களை சமைக்கிறாங்க. இப்படியெல்லாம் பாயிண்ட் எடுத்துட்டு வந்து இவ்வளவு பெரிய கூட்டத்துல எப்படி தைரியமா பேசுறீங்க? அந்த பெண்ணு எப்ப வாழ்ந்திருக்கணும்?